கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு ஐம்பத்தைந்தாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கலுக்கு வரும் நீர்வரத்தின் அளவு முப்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவின் கிருஷ்ணராஜசாகர், கபினி, ஹேமாவதி, ஹாரங்கி ஆகிய அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வயநாடு வனப்பகுதியில் இடைவிடாது கனமழை கொட்டுவதால் கபினி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நுகு அணையிலிருந்து வினாடிக்கு ஐந்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. கபினி அணையிலிருந்து காவிரியில் வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கே ஆர் எஸ் அணையிலிருந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி நீரும் வெளியேற்றம் செய்யப்படுகிறது. இதன் மூலம் கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வரும் நீரின் அளவு முப்பதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.